பண்றீங்க? படிக்கிறீங்களா? சரி, அதில் கொசு காமிங்க. கொசு எங்கம்மா இருக்கு? எம்மா சூப்பர்ரா. எறும்பு? ஆ சூப்பர். ஈ? ஆ super, good girl. ம் சூப்பர். கடிச்சிச்சம்மா. தேனி எங்கே இருக்கு? தேனியா? சிலந்தி பூச்சி எங்க? சிலந்தி பூச்சியா? தட்டாம்பூச்சியா? தட்டாம்பூச்சி எங்கே இருக்கு? பட்ட காமி தெரியல. ஆ வெட்டுக்கிளி. வெட்டுக்கிளி எங்கம்மா இருக்கு? ம் சூப்பராக சொல்கிற. எல்லாம் தெரியுமா? மாட்டு வண்டி எங்கே இருக்கு? மாட்டு வண்டி எங்கம்மா இருக்கு? எங்கே காமி? ம் சைக்கிள் எங்கே இருக்கு? கார் எங்கே இருக்கு? சரி, கார் இந்த இருக்கு. கார் காமி. எது இங்கே இருக்கு? பஸ்ஸு? ட்ரெயினு? ஐயா. ஏரோப்ளேன், விமானம். அது கப்பல் எங்கம்மா இருக்கு? ம் ஸ்கூட்ரு. ஸ்கூட்ரு எங்கே? ம் சரி, சூப்பர். எல்லாத்துக்கும் பாய் சொல்லிருங்க. See you. சூப்பர்ரா.